வாழ்க்கை அற்புதமானது என்று வாசிக்கிறோம், சொல்லுகிறோம். ஆனால் என்றைக்காவது மனமாற வாழ்க்கை அற்புதமானது என்று நாம் மனப்பூர்வமாக சொல்லியிருக்கிறோமா? இல்லை. ஏனென்றால் பிரச்சனைகளை நாங்கள் எப்போதும் எடுத்து மனதுக்குள் போட்டுக்கொள்கிறோம். பிரச்சனை யாருக்குத்தான் இல்லை? எல்லோருக்குமே பிரச்சனை இருக்கிறது, ஏதோ ஒரு வடிவத்தில் இருக்கிறது. ஆனாலும் நாங்கள் எல்லாவற்றையும் மறந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அப்படி எல்லாவற்றையும் மறந்து மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நமக்கு கிடைத்திருப்பது தான் இயற்கை. இயற்கை அழகை கொஞ்ச நேரம் ரசித்தால் மனப்பாரம் குறைந்து விடுகிறது. இதை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்தும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஆய்வு செய்யாமலேயே நீங்கள் கொஞ்ச நேரம் ஏதோ ஒரு இயற்கையை, இந்த இயற்கை எத்தனையோ வகையாக இருக்கிறது, அதிலே ஒன்றை ரசியுங்கள், நிச்சயமாக மனப்பாரம் குறையும். அதற்காகத்தான் ஒரு அழகான இயற்கை எழில் மிகுந்த சூழலிலே நாம் தூவானத்தில் உங்களை சந்திக்கிறோம் என்றும் உங்களை மகிழ்ச்சியோடு சந்திக்கிறோம்.
மனமெனும் மாயை திக்கெட்டும் தறிக்கெட்டும் திசை தன்னை தேடும் எழில் வக்கத்த மானிடனின் சுயவெறியில் வாடும். எத்திக்கும் தித்திப்பு இல்லாத மனதே பலர் இறப்புக்கும் நஞ்சாகும் எதிரிக்கும் சிலரே. விதியென்ற வேதனையில் வீழ்ந்தாலும் வையும் இங்கே விதிவிலக்காய் சில மனிதன் வாழ்ந்தாலும் வெய்யும். பொய்யான அறிவுரையை புகழுக்காய் கொடுக்கும் ஏழை பசி என்றால் ஒரு பொழுதும் உணவு கொடுக்க மறுக்கும். உயிரற்ற பொருள் மலையில் இருந்தாலே துடிக்கும் தன் உடன்பிறப்பு தன்னணைகையில் ஒதுங்கிடவே நடிக்கும். அடுத்தாரை போல்வாழ ஆசைகள் சேர்க்கும் தினம் அறத்தின்பால் வாழ்வென்றால் அடிநெஞ்சம் வியர்க்கும். நிலையில்லா பொருளை தேடி நிம்மதியை இழக்கும் இளம் நெஞ்சத்தை புயலாக்கி நினைவாற்றல் தாக்கும். நல்லாரின் கண்முன்னே நயவஞ்சம் காட்டும் மனம் இல்லாரை போல் தினமும் இருக்குமிடம் வாட்டும். மறைப்பொருளை உணர்ந்திட்டால் மனமாயை போக்கும் தினம் உறவோடு மகிழ்ந்தாடி உயிர்வாழ்வு பூக்கும். எண்ணங்கள் சிரித்தாலே எங்கெங்கும் இனிக்கும் மனம் மண்டங்கள் சிறந்தாலே வலிமனது இழக்கும்.
இந்த பிரபஞ்சம் எத்தனை பெரியது! கொஞ்சம் கண்களை மூடிக்கொண்டு சிந்தித்தால் எத்தனை எத்தனை கோடி உயிர்கள், அதிலே மனிதர்களாக பிறந்திருக்கிறோம் நாம் எல்லோருமே. இதிலே எத்தனை பேரால் பெயர் சொல்லும் அளவு வாழ முடிகிறது? அப்படி என்றால் தமது பெயரை பிறர் நினைக்கும் அளவு, சொல்லும் அளவு வாழக்கூடிய மனிதர்கள் என்றால் நிச்சயம் அவர்கள் பாராட்டத்தகுந்தவர்கள், கொடுத்து வைத்தவர்கள் என்றெல்லாம் நாம் பேசுகிறோம், போற்றுகிறோம். ஆம், இந்த பெயர் சொல்லும் மனிதர்கள் போற்றக்கூடிய மனிதர்கள் என்று பார்க்கின்ற போது நிச்சயமாக அவர்கள் கல்வியியலாளராக, ஏதோ ஒரு துறையில் சாதனை படைத்தவர்களாக, தம்மை வளர்த்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த வரிசையிலே தான் கலைஞர்கள், எழுத்தாளர்கள், இலக்கிய கர்த்தாக்கள் என்ற பலரும் கூட அடங்குகிறார்கள். உங்களுக்கு தெரியும், நாங்கள் எங்களுடைய தூவானத்தின் பட்டறையிலே இத்தகையவர்களை, படைப்பாளிகளை, கலைஞர்களை அழைத்து வந்து அவர்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறோம். அத்தகைய ஒரு அனுபவத்தோடு இன்றும் நாங்கள் உங்களை பட்டறைக்கு அழைத்துச் செல்கிறோம். இன்று நாங்கள் பட்டறைக்கு அழைத்து வந்திருக்கும் அதிதி ஒரு எழுத்தாளர், ஊடகவியலாளர், கவிஞர். ஆம், அவர்தான் ASM Nawaz. வணக்கம் நவாஸ் அவர்களே.
வணக்கம் நாகபூசணி அவர்களே.
ASM Nawaz அவர்கள் ஏற்கனவே பல புத்தகங்களை வெளியிட்டவர். கடந்த 7ஆம் திகதி கருத்த கோடுகள் என்ற ஒரு சிறுகதை தொகுதியை நமக்காக தந்திருக்கிறார். சரி, சிவத்த கோடு என்றால் தான் இந்த அரச ஊழியர்களுக்கு பயம். ஏனென்றால் அவர்கள் நேரம் பிந்தி சென்று விட்டால் அங்கே சிவத்த கோடு கிழிக்கப்பட்டு விடும். அதனால் அவர்களுக்கு அன்று நேரமாகி சென்ற ஒரு பயம். ஆனால் கருத்த கோடு என்ற சிறுகதை தொகுதியை அவர் தந்திருக்கிறார். நவாஸ் அவர்களே, சொல்லுங்கள், அந்த கருத்த கோடுகள் எதை பிரதானமாக கொண்டிருக்கிறது, எதை சொல்ல வருகிறது?
அந்த கருத்துக்கோடுகள் என்ற அந்த சிறுகதை நூல் பிரதானமாக அந்த கருத்துக்கோடுகள் என்ற பெயரிலே அந்த சிறுகதை அதிலே அடங்கியிருக்கிறது. அது ஒரு பார்வையற்றவர் ஒருவருடைய வாழ்க்கையை சொல்கிறது அந்த கதை. அதை ஏற்கனவே நான் தினகரன் வாரமஞ்சரிக்காக வேண்டி நான் எழுதியிருந்தேன். அந்த ஓவியத்தை கூட கனிவுமதி தான் எழுதியிருந்தார், வரைந்திருந்தார். அந்த கதை தினகரனிலே வெளிவந்த கதையாகும். அந்த காலகட்டத்தில் அந்த கதையை பற்றி பலரும் வியந்து பாராட்டி வாசித்திருக்கிறார்கள். அதை நான் இந்த சிறுகதை நூலுக்கு அதையே நான் பெயராக வைத்து விட்டேன். ஏனென்றால் அந்த அந்த பெயர் ஒரு வித்தியாசமானதாக இருக்கின்றது என்று பலரும் சொன்னார்கள். அதை வைத்து அந்த பெயரை நான் எடுத்துக்கொண்டேன்.
ஆம் நவாஸ் அவர்களே, உங்களுடைய அந்த கருத்த கோடுகள் சிறுகதை தொகுதியிலே 14 சிறுகதைகள், அதிலே ஒரு சிறுகதை தான் கருத்த கோடுகள். ஏனைய 13 சிறுகதைகள் பற்றியும் ஒரு சின்ன குறிப்பை தர வேண்டும். அதே நேரம் நீங்கள் சொன்னீர்கள் பத்திரிகையில் வெளிவந்த கதை என்று. உங்களுடைய இந்த 14 கதைகளுமே பத்திரிகையில் வெளிவந்தவை தானா என்கின்ற சந்தேகத்தையும் தீர்த்து வையுங்கள்.
ஆம், இந்த கதைகள் 14 கதைகளிலே 13 கதைகள் பத்திரிகைகளிலும் மற்றும் சிற்றிலக்கிய ஏடுகளிலும் வந்த கதைகள். அதிலே ஒரு கதை நானாக போட்டுக்கொண்டது. ஏன்னா ஏற்கனவே நான் மல்லிகையில் எழுதிய கதை. அன்றைய சூழலிலே அந்த கதையை அவர் அங்கே அதிலே பிரசுரிக்க முடியாமல் போய்விட்டது. எனவே அதை நான் இந்த நூலிலே சேர்த்து மொத்தமாக 14 சிறுகதைகளை உள்ளடக்கியிருக்கிறேன்.
இந்த கதையை பற்றி நீ கேட்டிருந்தீர்கள். அதிலே கருவை தொட்ட உயிர் என்ற ஒரு கதை 1995ஆம் ஆண்டிலே மித்திரன் வாரமலரிலே நான் எழுதிய கதை. அதேபோல் திறப்பு என்கிற ஒரு கதை இருக்கிறது. பொறியியல் எலி என்ற ஒரு கதை, மோசமானவர்கள், இப்படி 14 சிறுகதைகள் அதிலே இருக்கின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கிறது. இந்த அவன் அவள் என்ற ஒரு கதை எழுதியிருக்கிறேன். பரிசோதனைகள், இவையெல்லாம் ஒரு ஆஸ்பத்திரியை மையமாக வைத்து எழுதப்பட்ட கதைகள். வாசிப்பதற்கு சுவாரஸ்யமாக இருக்கும். பொதுவான ஒரு தமிழிலே எழுதியிருக்கிறேன்.
இந்த 14 கதைகள் தந்திருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த எழுத்து வரலாறு, ஊடகம் எல்லாம் சேர்த்து ஒரு 30 வருடங்கள் நீங்கள்
ஆமாம், சரியாக 31 வருடங்கள் ஆகின்றன அனுபவம்.
உங்கள் அனுபவம். இந்த 31 வருடங்களுக்குள் நீங்கள் சுமார் எத்தனை கதைகள் எழுதியிருப்பீர்கள் பத்திரிகைகளுக்கு?
நான் கிட்டத்தட்ட என்னுடைய குறுங்கதைகள் சிறுகதைகள் என்று உள்ளடக்கி கொண்டால் ஒரு சுமார் 51 கதைகள் நான் இதுவரை எழுதியிருக்கிறேன்.
51 கதைகளிலும் நீங்கள் இந்த 13 கதைகளை குறிப்பாக தெரிவு செய்வதற்கு என்ன காரணம்?
ஏனென்றால் நான் எழுதிய சில கதைகள் ஆரம்ப காலத்திலே நான் எழுதியவையெல்லாம் ஒரு நெகிழ்வுத்தன்மையோடு எழுதப்பட்ட கதைகள்.
ஆஹா
அது பெருந்திரள் வாசகர்களுக்காக வேண்டி நான் எழுதிய கதைகள்.
ஆஹா
மற்றது அது சிறு சிறு சிறிய சிறிய கதைகளாக இருந்தபடியால் நான் இந்த நூலுக்கு ஒரு காத்திரமான கதைகளை உள்ளடக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே இந்த 14 சிறுகதைகளை மட்டும் நான் தேர்ந்தெடுத்தேன்.
ஆஹா. ம். அநேக மாணவர்களுக்கு தங்களுடைய படைப்பு சிறப்பானதாகவே இருக்கும். இப்போது மட்டுமல்ல, எப்போதுமே நிறைய எழுத வேண்டும். அவை எழுதிவிட்டால் போதாது, அவை வானொலியிலோ அல்லது பத்திரிகையிலோ வெளிவந்தே ஆக வேண்டும். அப்போதுதான் அவர்களுக்கு மனதுக்கு திருப்தி, மகிழ்ச்சி எல்லாமே. ஆனால் தாங்கள் படைக்கின்ற எல்லாமே எல்லாவற்றுக்குமே இந்த மாதிரியான ஊடகங்களில் சந்தர்ப்பங்கள் அமைவதில்லை. உங்களை பொறுத்தவரை நீங்கள் ஒரு ஊடகவியலாளர் என்று சொல்வதை விட ஒரு பத்திரிகையாளராக இருந்ததால் தான் உங்களுடைய எல்லா கதைகளுக்குமே சந்தர்ப்பம் கிடைத்தது என்று சொல்லலாமா?
அப்படியும் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் ஒரு பத்திரிகைக்கு நாங்கள் எழுதும்போது அந்த தரம் என்கிறது ஒரு முக்கியமாக பார்க்கப்படுகிற ஒரு விஷயம்.
நிச்சயமாக.
நாங்கள் பத்திரிகையில் இருந்து விட்டோம் என்கிறதுக்காக வேண்டி நாங்கள் எழுதியதெல்லாம் பிரசுரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இல்லை.
இல்லை.
அதனால் அங்கேயும் தரம் பார்க்கப்படுகிற இலக்கண பிழைகள் மற்றும் வசன பொருத்தங்கள் எல்லாவற்றையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதையெல்லாம் பார்த்துவிட்டுத்தான் அவர்கள் பிரசுரிக்கிறார்கள். மற்றபடி அந்த இலக்கிய ஏடுகளுக்காக இருந்தாலும் கூட அங்கே தரம் பார்க்கப்படுகிறது.
நவாஸ், உங்களுடைய எத்தனையாவது புத்தகம் இந்த சிறுகதை தொகுதி?
இந்த தொகுதி வந்து என்னுடைய சிறுகதை நூல் என்றால் இதுதான் என்னுடைய கன்னி நூல்னு சொல்லலாம்.
முதலாவது சிறுகதை தொகுதி.
அதற்கு முதல்ல நான் நடிகர் கமலஹாசனை பற்றிய ஒரு ஆய்வு நூலை கூட எழுதியிருந்தேன்.
ஆ
களத்தூர் முதல் தெனாலி வரை என்று ஒரு 13 வருடங்களுக்கு முன் நான் ஒரு நூலை வெளியிட்டிருந்தேன்.
ஆ
அதற்கு முற்பட்ட காலத்திலே 1988 என்னுடைய முதல் தொகுப்பாக புதிய பூக்கள் வெளிவந்தது.
ம். அது கவிதை தொகுப்பு.
இதிலே கவிதை தொகுப்பென்றால் அது நான் எழுதியவை அல்ல, ஏனைய கவிஞர்கள் எழுதிய கவிதைகளை நான் தொகுத்து அதை சபிகலா பதிப்பகம் வெளியிட்டது அந்த காலகட்டத்திலே.
ம். தொகுத்து. ஆஹா. ம்.
அதன் பிறகு சின்ன சின்ன பிரசுரங்களை எல்லாம் நாங்கள் வெளியிட்டோம், எழுதி வெளியிட்டோம்.
ம்.
அது பலதரப்பட்ட நூல்களாக இருந்தன.
ம்.
நீண்ட காலத்துக்கு பிறகு நான் இந்த கருத்த கோடுகளை எனது வாசகர்களுக்காக தந்திருக்கிறேன்.
ம். உங்களுடைய 32 வருட கால அனுபவம், பல படைப்புகளை தந்திருக்கிறீர்கள். ஆனாலும் நூலுரு பெற்றது 4, அதிலும் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த கருத்த கோடுகள் சிறுகதை தொகுதியை தந்திருக்கிறீர்கள்.
இந்த ஆமாம்.
novel வெளியிட வேண்டும், மற்றது கவிதையிலும் நீங்கள் ஒரு கவிஞரும் கூட, கவிதை தொகுதியை இன்னும் தர வேண்டும், அதுவும் புதிய வடிவிலே தர வேண்டும் என்கின்ற நோக்கங்கள், விருப்பங்கள் இருக்கிறதா நவாஸ்?
ஓ நிச்சயமாக இருக்கிறது. ஏனென்றால் என்னுடைய தனிப்பட்ட முறையிலே ஒரு கவிதை தொகுதி இதுவரையும் வெளிவரவில்லை.
ஆ.
அதாவது பிறரோடு சேர்ந்து கொண்டு அந்த பங்கு நூல் என்ற அடிப்படையிலே சில சில கவிதைகள் வந்திருக்கின்றனவே தவிர அது பொதுவாக என்னுடைய தனி நூலாக கவிதைகள் வரவில்லை.
ம்.
ஆனால் அந்த என்னுடைய கதைகளிலே கூட அந்த கவித்துவம் இருக்கும்.
ம்.
உதாரணமாக என்னுடைய கருத்த கோடுகளிலே கண்ணில்லார்க்கு நம் கரம் உதவ வேண்டும், கண்ணில்லை என்றால் நாமும் இப்படித்தான் உழவ வேண்டும், இப்படியெல்லாம் ஒரு வசனம் எழுதியிருக்கிறேன்.
ம். ம்ஹும்.
அதே மாதிரி பரிசோதனைகள் என்ற கதையிலே அதிலே ஒரு கவித்துவம் இருக்கிறது. மருத்துவர் எழுதித்தரும் மருந்து சீட்டில் மரணம் செத்து பிழைக்கிறது, இப்படியெல்லாம் நான் எழுதியிருக்கிறேன்.
ம்.
என்றால் இந்த வசனங்கள் மக்கள் மனதிலே, வாசிப்போர் மனதிலே பதிய வேண்டும் என்பதற்காக வேண்டி.
முற்று முழுதாக வாசகர்களை நோக்கமாக கொண்டு அவர்களுடைய மனதில் இடம் பிடிக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு தான் உங்களுடைய இந்த படைப்புகளை தந்திருக்கிறீர்கள்.
ஆமாம், எழுது.
novel பற்றி கேட்டேனே, அதுக்கு ஒரு பதில்.
அது novel என்றால் நான் ஆரம்ப காலத்தில் ஜனனி பத்திரிகைக்கு 2 நாவல்களை எழுதியிருந்தேன்.
ஆஹா.
அது ஒரு பொது வாசகர்களின் சுவைக்காக எழுதப்பட்ட நாவல்கள்.
ம்.
அதை இப்போது புத்தகமாக போடும் எண்ணம் எனக்கு இல்லை.
ம்.
ஆனாலும் நிச்சயமாக நான் ஒரு நல்ல ஒரு கதையை கருவாக கொண்டு வெகு விரைவில் ஒரு நாவலை நான் எழுதுவதற்கு காத்திருக்கிறேன்.
எழுத்தாளர் நவாஸோடு நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். நவாஸ நீங்கள் எழுத்தாளர் மட்டுமல்ல, கவிஞர், ஊடகவியலாளர். ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன் நாங்கள் நவாஸ் அவர்களை சந்தித்திருக்கிறோம் எங்களுடைய தூவானத்திலே. அவருடைய அனுபவங்கள், அவர் எப்படி எழுத்தாளராக பரிணமித்தார் என்பதையெல்லாம் எங்களோடு ஏற்கனவே அவர் பேசியிருக்கிறார். அந்த அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். நாங்கள் அவருடைய அந்த ஊடக பக்கத்துக்கு கொஞ்சம் செல்வோம். உங்களுடைய ஊடக நுழைவு, அதிலே உங்களுக்கு இருந்த ஆர்வம், இன்று வரை நீங்கள் அதோடு வைத்திருக்கின்ற தொடர்பு பற்றி சொல்லுங்கள்.
நான் 1986ஆம் ஆண்டளவிலே சிந்தாமணி காலம் என்று ஒன்று இருந்தது. சிந்தாமணி வெளிவந்த காலத்திலே நாங்கள் அந்த மணிக்கவிதைகளை எழுதி பழகி கொண்டிருந்தோம். அப்படியான குறுங்கதைகள் இப்படி எழுதி கொண்டிருந்த காலத்தில் தான் மித்திரன் நாளிதழுக்காக வேண்டி ஒரு பேட்டியை தயார் பண்ணி கொண்டிருந்தேன். அதாவது முக்கியமான ஒரு கலைஞரை பற்றி. அப்படி அந்த பேட்டியை நான் எழுதிவிட்டு அந்த மித்திரன், குறிப்பிட்ட மித்திரன் ஆசிரியரை நான் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அதை கொண்டு வந்து தரவா என்று நான் ஒரு வார்த்தை கேட்டேன். அப்பொழுது அவர் வரும்படி என்னை அழைத்தார். அந்த பேட்டியை நான் கொண்டு போய் கொடுத்தேன். அதுவும் பிரசுரிக்கப்பட்டு அவரே சொன்னார், தொடர்ந்து நீங்கள் இப்படியான கலைஞர்களை எழுத்தாளர்களை எல்லாம் பேட்டி கண்டு எங்களை பகுதிக்கு எழுதி தாருங்கள் என்று சொன்னார். அந்த அதாவது என்னுடைய இந்த நுழைவுக்கு ஒரு காரணமாக இருந்து என்னை வழிப்படுத்தியவர், நெறிப்படுத்தியவர் மறைந்த ஏ. சொலமன்ராஜ் என்று நான் இங்கே சொல்லிக்கொள்வதில் மிக பெருமை அடைகிறேன். அவரால் தான் நான் இந்த பத்திரிகை துறையில் ஒரு முன்னேற்றகரமான ஒரு இடத்தை இன்று நான் தக்க வைத்திருக்கிறேன் என்றால் அதுதான் காரணம். அதேபோல் அந்த காலகட்டத்துக்கும் இந்த காலகட்டத்துக்கும் இருக்கின்ற அந்த பத்திரிகையாளரோட அணுகுமுறைகள், மற்றது ஊடகத்திலே இருக்கின்ற இப்போது நவீன தொழிற்பாடுகள் எல்லாமே இப்போது வித்தியாசமாக இருக்கின்றன. அப்போது நாங்கள் கருப்பு வெள்ளை படங்களை கலைஞர்களிடம் இருந்து எடுப்போம். தொலைபேசி தொடர்புகள் அவ்வளவாக இல்லாத ஒரு காலகட்டம். அலைந்து திரிந்து அவர்களை நேர்கண்டு அப்படியெல்லாம் செய்தோம். ஆனால் இப்போது அந்த நவீன முறைகளெல்லாம் வந்த பிறகு அந்த படங்களெல்லாம் இப்போ வாட்ஸ்அப் முறையிலெல்லாம் அனுப்பி வச்சிடுறாங்க. இப்போ ரொம்ப லேசான ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அதே போல் இன்றைய இளைய ஊடகவியலாளர்கள், அது ஆணாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்களோடு அவர்கள் ரொம்பவும் சுறுசுறுப்பாக இன்று இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சுறுசுறுப்புக்கு ஏற்ற வகையிலே நான் பயணிக்கிறேனா என்று என்னையே பரிசோதித்து கொண்டு அவர்களோடு நான் பயணித்து கொண்டிருக்கிறேன். எனக்கு அது ரொம்ப சுவையான ஒரு சம்பவமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பத்திரிகை துறையில் எனக்கு ஈடுபாடு மிகவும் ஒரு சுவாரஸ்யமாக இருக்கிறது. நான் அந்த பழையவர்கள் புதியவர்கள் என்று பேதம் பார்ப்பதில்லை. எப்படி அன்று பழையவர்களோடு நான் ஈடுபட்டேனோ அதேபோல் இன்றைய காலகட்டத்திலும் நான் அந்த புதியவர்களோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறேன்.
உங்களை அறிமுகப்படுத்தியவரை பற்றி நீங்கள் சொன்னீர்கள். அவர் உங்களை அழைத்து அதை கொண்டு வந்து தாருங்கள், தொடர்ந்து நீங்கள் எழுதுங்கள் என்று சொல்லி சந்தர்ப்பம் தந்தவர் அவர் என்று சொன்னீர்கள்.
ஆமாம், நிச்சயமாக.
உங்களுடைய உங்களுடைய இந்த அனுபவத்திலே, இந்த வாழ்க்கையில், இந்த பத்திரிகை வாழ்க்கையில் இடையில் ஏற்பட்ட திருப்பங்களுக்கும் கூட சிலர் காரணமாக இருந்திருக்கலாம். திருப்பங்கள் மட்டுமல்ல, சில இடையூறுகள், சில துன்பங்கள், சில மகிழ்ச்சிகள் என்று ஞாபகத்தில் நிற்கக்கூடியவை இருந்தால் எங்களோடு நீங்கள் என்று பகிர்ந்து கொள்ளலாம்.
ஆரம்ப காலத்திலே நாங்கள் அந்த கவிதை அனுபவங்கள் போதாத காலகட்டத்திலே நாங்கள் இந்த துறையில் வந்தபோது எங்களை விட மூத்தவர்கள் எல்லாம் இருந்தார்கள், எழுதக்கூடியவர்கள் இருந்தார்கள். ஆனால் நாங்கள் மிகவும் ஒரு தவழ்ந்து கொண்டிருந்த அந்த காலத்திலே நாங்கள் கவிதைகளை கூட எழுதிவிட்டு நாங்கள் காத்திருப்போம் பத்திரிகையிலே எப்போது வரும் என்று சொல்லி. அப்படி ஒரு காலங்கள்லாம் இருந்தது. அந்த பத்திரிகையிலே வராமல் போயும் இருக்கிறது. நாங்கள் நினைத்தோம் எங்களுடைய கவிதையை ஏன் போடுகிறார்கள் இல்லை அப்படின்னு. ஆனால் அதிலே ஏதோ ஒரு தரமற்ற விஷயம் இருந்திருக்க வேண்டும். அப்படியெல்லாம் நாங்கள் பத்திரிகையை பார்த்து வராமல் விட்டபோது நாங்கள் கவலைப்பட்டதெல்லாம் காலமெல்லாம் இருந்திருக்கிறது. அதேபோல் எங்களுடைய கவிதையை சரியில்லை என்று கிழித்து போட்ட விடயங்களும் இருக்கிறது. அதை கூட ஒருவர் சொல்லித்தான் எனக்கு தெரியும். அதெல்லாம் பழைய ஒரு வடுக்களாக இருக்கின்றன. ஆனால் அந்த விடயங்களை நான் செய்யக்கூடாது என்றபடியால் இப்போ இருக்கின்ற இளைய தலைமுறைகளை நான் மிகவும் ஆதரித்து வருகிறேன். என்னுடைய பகுதிகளிலே, நான் செய்கின்ற பகுதிகளிலே அவர்களை பற்றி எழுதி வருகிறேன். அவர்களுடைய கவிதைகளை பிரசுரித்து வருகிறேன். மித்திரன் நீங்கள் கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள். கலாவானம் என்ற ஒரு பகுதியை நான் வார வாரம் செய்து கொண்டிருக்கிறேன். அதேபோல் வீரகேசரி சங்கமம் பகுதியிலும் நான் அந்த இலக்கிய நிகழ்வுகளை பற்றியெல்லாம் நான் எழுதி கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே நான் அடுத்தவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கிலே இந்த பத்திரிகை துறையை எடுத்திருக்கிறேன். எனக்கு யாரிடமும் அந்த கோபதாபங்கள் அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் நான் அந்த அனுபவங்களை பெற்றிருக்கிறேன். அதன்படியால் தான் நான் இந்த வழியிலே நான் பயணிக்கிறேன் என்று சொல்லிக்கொள்வதிலே நான் விரும்புகிறேன்.
இலக்கியம், எழுத்து, கவிதை இவற்றிலே உங்களுடைய குடும்பம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குகிறது?
ஓ,
ஆரம்ப காலங்களில் உங்களுடைய பெற்றோர் எந்த அளவுக்கு உங்களை ஊக்குவித்தார்கள்?
ஆமாம்,
அதே போல ஊக்குவிப்பு தராவிட்டாலும் உங்களுடைய குடும்பம் இப்போது அதற்கு ஒத்துழைப்பு வழங்குகிறதா?
நிச்சயமாக நான் சொல்ல வேண்டும். என்னுடைய குடும்பத்தை என்றால் ஆரம்ப காலத்தில் என்னுடைய பெற்றோர்கள் எப்படி இந்த துறையிலே என்னை ஈடுபடுத்த விரும்பினார்களோ அவர்கள்தான் என்னை இந்த துறையிலே ஈடுபடுத்துவதற்கு ஆதரவு தந்தார்கள். இல்லைன்னா நான் வேறொரு துறைக்கு போயிருப்பேன். ஒரு வர்த்தகராக இருந்திருக்கலாம், ஏதாவது ஒரு துறையில் இருந்திருப்பேன். ஆனால் அவர்கள் இந்த துறையிலே எனக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் பண்ணாமல் அவர்கள் என் வழியிலே விட்டார்கள். அதனால்தான் இத்தனை காலமும் என்னால் செல்ல முடிகிறது. அதேபோல் குடும்பமான பின், திருமணத்தின் பின்னும் கூட எனது மனைவி உட்பட பிள்ளைகள், எனது மனைவி ஹஃபீலா மற்றும் நாஜிதா நாசிக் என்ற எனது பிள்ளைகள் நான் மகிழும் தமிழுக்கு கதவை திறந்து தந்திருக்கிறார்கள். அதேபோல் இந்த புத்தகம் வருவதற்கும் கூட எனது துணைவியார் தான் ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறார். ஏனென்றால் அவர் சொன்னார், நீங்கள் போனதுக்கு அப்புறம் என்ன, இறந்ததுக்கப்புறம் ஒருத்தருடைய புத்தகம் வருவதிலே எந்த ஒரு அர்த்தமும் இல்லை, அதுக்கு பிறகு எந்த செய்தாலும் பிரயோசனம் இல்லை, நீங்கள் இருக்கின்ற காலத்திலே இந்த புத்தகம் வந்தால்தான் அது ஒரு பெருமதியாக இருக்கும் என்று. இல்லை என்றால் நான் சோம்பேறியாகவே இருந்திருப்பேன், புத்தகமே போடாமல். அந்த ஊக்குவிப்பு கூட இந்த கருத்த கோடுகள் வருவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. இது என்னுடைய சினிலைன் பதிப்பாக, சொந்த ஒரு பதிப்பாக வருகிறது.
நவாஸ் அவர்களே, நீங்கள் சொன்னீர்கள் உங்கள் இந்த கருத்து கோடுகள் புத்தகம் வெளிவருவதற்கு காரணகர்த்தாவாக இருந்தவர் உங்கள் துணைவி என்று.
ஆமாம்,
அவருக்கு உங்களை ஊக்குவிப்பதில் ஆர்வம் இருக்கிறது, அதே நேரம் எழுதுவதில் எப்படி ஆர்வம் இருக்கிறது? உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த எழுத்துலகத்திலே ஆர்வம் இருக்கிறதா?
அப்படி என்று சொல்வதற்கில்லை. அவர்களுடைய துறைகள் வேறாக இருக்கிறது.
ம்.
படித்திருக்கிறார்கள், வாசிப்பார்கள்.
ம்.
வாசிப்பதோடு சரி, நான் கூட என்னுடைய படைப்பை கூட அவர்களிடம் கொடுப்பேன், படித்து பாருங்கள் என்று.
ம்.
இந்த புத்தகத்தை கூட மகன் ஒரு கதையை வாசித்து பார்த்தார். அது மாதிரி அந்த சின்ன சின்ன விஷயங்களை, எங்களுடைய விஷயங்களை அவர்கள் ரசிக்கிறார், பங்கு கொள்கிறார்கள்,
ம். உங்களோடு பங்கு கொள்கிறார்கள். இந்த படைப்பு சார்ந்து உங்களோடு அவர்கள் பங்கு கொள்கிறார்கள்.
நிற்கிறார்கள். அவர்கள் ஒரு படைப்பாளியாக இல்லாவிட்டாலும் கூட என்னுடைய படைப்புகளை அவர்கள் மதிக்கிறார்கள்.
ம். ம். இன்னும் ஒன்றை கேட்க வேண்டும் நவாஸ் அவர்களே, என்ன சொல்லுங்கள், நீங்கள் கமல்ஹாசன் பற்றிய ஒரு ஆய்வு நூலை தந்ததாக சொன்னீர்கள், ஏன் அவரை தெரிவு செய்தீர்கள்?
ஆமாம்,
அதற்கு பிறகும் நீங்கள் அது போன்று நடிகர்கள் பற்றிய புத்தகங்களை வெளியிடுவதில் ஆர்வம் உள்ளவராக இருக்கிறீர்களா?
அப்படி சொல்வதற்கில்லை. ஏனென்றால் இப்போ சினிமா நடிகர்களை பற்றியெல்லாம் இப்போ நிறைய வந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
இப்போ முகநூல் வழியாக, மற்றது இந்த நவீன தொழில்நுட்ப ஊடாக அவர்களுடைய தகவல்கள்லாம் இப்போ வேண்டிய மாதிரி இருக்கிறது. அதுதான் நானும் யோசித்தேன், அவர்களை பற்றி இப்போ எழுதுவதிலே எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை.
இல்லை. ம்.
அதனால் நம்மவர்களை நாங்கள் பதிவு செய்ய வேண்டும், நமது எழுத்தாளர்களை பதிவு செய்ய வேண்டும், எழுத வேண்டும். அப்படி ஒரு ஊக்கம் என்னில் இப்போ இந்த சமீபகாலமாக வந்திருக்கிறது.
ம்.
நான் கமல்ஹாசனை பற்றி எழுதினேன். அவர் ஒரு சிறந்த நடிகர், பல் துறைகளிலும் அவர் ஒரு மிளிர்கின்ற ஒரு கலைஞர், அவர் ஒரு கவிஞரும் கூட.
கலைஞர். ம்.
இப்படி பன்முகத்தன்மை கொண்ட ஒரு கலைஞராக இருக்கின்றபடியால் அவரை பற்றி நான் ஆய்வு செய்து எழுதினேன். அது அந்த அளவுக்கு அதை வரவேற்றார்கள்.
ம்.
கமலுடைய நேசமானவர்கள் அந்த புத்தகங்களெல்லாம் வாங்கினார்கள், நன்றாக விற்பனை ஆகியதும் கூட. ஆனால் தொடர்ந்தும் எனக்கு அப்படி சினிமா துறையிலே இருந்து கொண்டு அதை பற்றி எழுதுவது, அதை வெளியிடுவது என்பது ஒரு சாத்தியப்படாத ஒரு விடயமாக இருக்கிறது.
ம்.
அதனால் என்னுடைய சுய படைப்புகளை, என்னுடைய ஊடகத்துறை சார்ந்த விடயங்களை நான் நூல்களாக பதிவு செய்யலாம் என்று எண்ணியிருக்கிறேன்.
ஆம். நீங்கள் குறிப்பிட்டீர்கள், நம்மவர்களுக்கு நான் களம் அமைத்து கொடுக்க வேண்டும், அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும், அவர்களை பற்றி வெளி உலகுக்கு காட்ட வேண்டும் என்று. அதற்கு என்ன செய்கிறீர்கள்?
அதுக்குத்தான் நான் இந்த ஒரு பகுதியை இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆஹா.
அது மித்திரன் வாரமலரிலே கலாவானம் என்ற பகுதியிலே பெரிய கொட்டை எழுத்துக்களிலே நம்ம எழுத்தாளர்களை பிரசுரித்து அவர்களை பற்றி, அவர்களுடைய படங்களை பற்றி பேட்டிகள் என்ற ரீதியிலே நான் இப்போ நிறைய எழுதி கொண்டிருக்கிறேன்.
ஆஹா. ம். சரி, நீங்கள் ஆரம்பத்திலும் சொன்னீர்கள், அதாவது நான் துன்பப்பட்டிருக்கிறேன், சில சமயங்களில் நான் மறுக்கப்பட்டிருக்கிறேன், அப்படி யாரையும் நான் மறுத்துவிடக்கூடாது என்பதற்காக களம் தருகிறேன் என்று சொன்னீர்கள். நிச்சயமாக இது வரவேற்புக்குரிய ஒன்று. ஆனாலும் கூட அப்படி எல்லோரையுமே நாங்கள் ஒதுக்கிவிடக்கூடாது என்று எல்லோருக்குமே இடம் தரப்போகின்ற போது அங்கே தரம் என்கின்ற ஒன்று கேள்விக்குறியாகி விடுமே, இதை பற்றி என்ன சொல்கிறீர்கள்?
ஆமாம், அதையும் நான் யோசிப்பதுண்டு. சில பேர் சொல்லுவார்கள், என்னுடைய கதைகளை, என்னுடைய வாழ்க்கையை கொஞ்சம் கதையாக எழுதுங்களேன் அப்படி என்றெல்லாம் அந்த நண்பர்கள் சில பேர் வருவார்கள்.
ம்.
அவர் காதலிலே தோல்வியுற்று இருப்பார்கள். அதெல்லாம் இந்த சில நேரங்களில் அந்த கதைக்கு சரி வராது.
ம்.
என்றபடியே நான் அவர்களை ஆதரவாக சொல்லுவேன். நான் ஒரு நாளைக்கு வந்து சொல்லுங்கள், நான் அதை வச்சு எழுதுகிறேன், உங்கள்கிட்ட ஏதாவது நல்ல கவிதைகள் இருந்தால் தாங்க, நல்லா இருந்தால் போடுறேன் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ம். ம்.
அதனால் தாரதெல்லாம் அப்படியே நாங்கள் கொண்டு போய் போடுறதில்லை. அதிலே தரம் இருக்கிறதா என்பதை நாங்கள் பார்க்கிறோம். வேணுமென்றால் நாங்கள் திருத்தி கொடுக்கிறோம். தட்டி கொடுப்பது போல் அதில் ஏதாவது குறைகள் இருந்தால் நாங்கள் திருத்தி அதை நாங்கள் பிரசுரிக்கிறோமே தவிர ஒரேடியாக தட்டி கழிப்பதும் இல்லை.
உங்களுடைய கருத்த கோடுகள் நூல் வெளியானது. உங்களுடைய இந்த பயணத்திலே, அதாவது எழுத்து பயணத்திலே, ஊடகத்துறை பயணத்திலே இதுவும் ஒரு மைல்கல்லாக இருக்கும்.
ஆமாம்,
இந்த வெளியீடு வரை உங்களுக்கு கை கொடுத்தவர்கள், உங்களுக்கு உதவி செய்தவர்கள், நீங்கள் நன்றி கூற வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் பற்றி எங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம்.
நிச்சயமாக நான் சொல்லத்தான் வேண்டும். ஏனென்றால் 13 வருடங்களுக்கு முன் நான் அந்த களத்தூர் முதல் தெனாலி வரை என்ற நூலை வெளியிட்ட போது அதை முதல் பிரதியாக புரவலர் ஹாசிம் உமர் பெற்றுக்கொண்டார். அதேபோல் இந்த 13 வருடங்கள் கழித்து இந்த ஆண்டிலே நான் வெளியிட்ட இந்த கருத்த கோடுகளையும் முதல் பிரதியாக அவரை பெற்றுக்கொண்டார். இப்படி என்னை போல் அல்லாது வேறு பல்வேறு எழுத்தாளர்களுக்கும் ஒரு உதவி ஒத்தாசை புரிகின்ற ஒருவராக இருக்கிறார். அந்த வகையில் அவரை என்னால் மறக்க முடியாது. அதே போல் எங்களுடைய சிவாஜி சைட் மௌலானா, இப்படி நிறைய பேர் இருக்கிறார்கள். நான் அண்மையில் ஸ்ரீதர சிங்கம் அவர்களை கூட நான் சந்தித்தேன். அவர் கட்டாயமாக இந்த புத்தகத்தை நான் விற்பதற்கு ஒரு ஒரு ஊக்கத்தை தருகிறேன் என்று சொன்னார். இதெல்லாம் எனக்கு உண்மையிலேயே ஒரு ஊக்கத்தை அளிப்பதாக இருக்கிறது. அதேபோல் இந்த ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள் மிகவும் போட்டி போட்டு என்னுடைய செய்திகளை பிரசுரித்து எல்லா பத்திரிகையோட பெயர்கள் சொல்வது இங்கே எப்படியோ தெரியவில்லை. அனைத்து பத்திரிகைகளும், tamil பத்திரிகை அனைத்து பத்திரிகைகளும் எனக்கு இந்த வெளியீட்டு நிகழ்வை மிக அருமையாக பிரசுரம் செய்தன. அதேபோல் எங்களுடைய இந்த வசந்தம் தொலைக்காட்சியும் கூட என்னை நேர்கண்டு எனது கருத்த கோடுகளை இங்கே பதிவு செய்ய உதவி இருக்கிறது. அந்த வகையிலே நான் அனைத்து ஊடகங்களுக்கும், அச்சு மின் ஊடகங்கள் அனைத்துக்குமே நான் இந்த வேளையிலே எனது மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஆம் நவாஸ் அவர்களே, உங்களுடைய இந்த எழுத்து பயணம் வெற்றி பயணமாக அமைய வேண்டும் என்று வாழ்த்திக்கொண்டு எங்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்தமைக்காக எங்களுடைய பார்வையாளர்கள் சார்பிலும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நாகபூஷணிக்கும் எனது நன்றி வணக்கங்கள்.
இன்று பட்டறைக்கு வருகை தந்து தன்னுடைய அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டார் எழுத்தாளரும் கவிஞரும் ஊடகவியலாளருமான ASM Nawaz அவர்கள். நவாஸ் அவர்களை வழி அனுப்பி வைத்துவிட்டு நாங்கள் அடுத்த அம்சத்துக்கு செல்வோம். அதற்கு முன் ஒரு சிறிய இடைவேளையை எடுத்து இடைவேளைக்கு பின் மீண்டும் இணைந்து கொள்கிறோம். இனி நாங்கள் உங்களை அழைத்துச் செல்வது நூலகத்துக்கு. நூலகம் நல்ல நண்பர்களை தரும் இடத்தைப் போல நல்ல நூல்களை தரும் ஒரு இடம்தான் நூலகம். உங்களுக்கு வாசிப்பில் ஒரு உற்சாகத்தை, வாசிப்பில் ஒரு ஈடுபாட்டை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்துக்காக உங்களை நாம் அழைத்துச் செல்லும் இடம் இதோ. இப்போது வாசல் திறக்கிறது நூலகம் உங்களுக்காக.
இன்னும் ஒரு நூலகத்தில் உங்களோடு இன்றைய நூலகத்திலே முதல் அம்சமாக ஒரு பல்சுவை நூலொன்றை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தலாம். சிரிக்கவும் சிந்திக்கவும் இணையூர் கலாபூஷணம் ஆவண்ண ரகுபதி பாலஸ்ரீதரன் சுமதி பதிப்பகமாக வெளிவந்திருக்கின்றது. இதிலே இந்த நூலிலே பல சின்ன சின்ன துணுக்குகள், சின்ன ஒவ்வொரு விதங்கள், ஒவ்வொரு ஆக்களை பற்றியும் சுரி குறிப்புகள் எல்லாவற்றையும் அழகாக மிக சுவையாக தொகுத்திருக்கிறார். இத்தகைய நூல்கள் என்னவென்றால், நான் கடந்த நூலகத்திலே நாம் பேசியது மிக சீரியஸான எழுத்துக்கள், அதை பற்றி படிக்கின்ற வாசகர்களுக்கு மத்தியில் இன்னும் சில இத்தகைய துணுக்குகளாக, சிறு சிறு துணுக்குகளாக, சிறு சிறு குறிப்புகளாக படிக்கின்ற ஆர்வமிக்கவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏற்ற ஒரு நூல் என்று கூறலாம். இனி அடுத்ததாக நான் வர வேண்டும் ஒரு novel பற்றி. இந்த நாவலுக்கே ஒரு புதுமை, ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது, அதை நான் சொல்லுகிறேன். இது வவுனியூர் உதயணன் அவர்களுடைய வலியின் சுமைகள் என்ற novel. இந்த novel போருக்கு பின்னான வாழ்வியலை பற்றி, அதே நேரத்தில் அந்த புலம்பெயர்ந்து போனவர்கள் இந்த போருக்கு பின்னான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு எவ்வாறு உதவலாம் என்ற ஒரு மிக அடிப்படையான ஒரு விஷயத்தை பற்றி மிக அழகான முறையிலே இந்த நாவலை உதயணன் அவர்கள் நடத்தி செல்கிறார். இந்த அவருடைய உதயணனுடைய எழுத்துக்களை பொறுத்தவரையிலே கடந்த 80களுக்கு பின் மிக முக்கியமாக அவர் பல நாவல்கள், சிறுகதை தொகுதிகள் தந்திருக்கின்றார். அவருடைய எழுத்துக்களிலே இந்த போர்க்காலத்துடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவார். மிக எளிமையான நடை, ஒரு சிக்கலற்ற நடை. அவருடைய கதாபாத்திரங்களின் உயிர்ப்பு யதார்த்தமாக இந்த சூழலிலே வாழ்கின்ற மக்களுடைய பிரச்சனையாக அவர் இந்த போருக்கு பின்னான அல்லது போர்க்காலத்து பிரச்சனைகளை பற்றியெல்லாம் அழகாக கூறுவார். அவர் இந்த பணியை மட்டும் செய்யவில்லை, பல்வேறுவருடைய நூல்களையும் வெளியிட்டு வைத்து கொண்டிருக்கிறார். அவருடைய இலக்கியம், அவர் இன்று லண்டனில் வசித்தாலும் இந்த மண்ணோடு அவருக்கு இருக்கிற மானசீகமான உணர்வு, அதனுடைய அனுபவங்களை பற்றியெல்லாம் அழகாக சொல்வார். இந்த நூலுக்குரிய ஒரு மிக முக்கியமான அம்சம்தான் இந்த அவரே இந்த நாவலை ஆங்கிலத்தில் எழுதி பதிப்பித்திருப்பது. இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது அவரே தன்னுடைய நாவலை, இதே நாவலை, வலியின் சுமைகள் என்ற நாவலை ஆங்கிலத்தில் எழுதி வெளியிட்டிருக்கிறார். இலங்கையில் ஆங்கிலத்தில் எழுதும் tamil பேசும் மக்கள் என்ற ஒரு வரலாறை எடுத்துக்கொண்டோம் என்றால் அழகு சுப்பிரமணியம் முதல் கொண்டு சாந்தன் வரை ஆன ஒரு தரவுகள் எமக்கு கிடைக்கும். அவ்வாறான வரலாறை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அவர்கள் 50களிலே 60களிலே எழுதியவர்களுடைய ஆங்கிலத்தில் எழுதிய தமிழர்களில் முயற்சிகளை பார்த்தோம் என்றால் அவருடைய காலனிய மனோபாவத்துடைய அல்லது மேலத்தைய சிந்தனையின் அடிப்படையில் தான் எழுதியிருப்பார்கள். ஆனால் இந்த 80க்கு பின்னான அல்லது 60களுக்கு பின்னான ஈழத்தவர்களின் tamil பேசும் மக்களின் ஆங்கில இலக்கிய முயற்சிகளை நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் நிச்சயமாக அவர்கள் இந்த வாழ்வியலை, அதாவது கடந்த சமகால tamil பேசும் மக்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகள் பேசுவார்கள். இது மட்டுமல்ல, அந்த புலம்பெயர்ந்து போனதனால் ஏற்பட்ட இன்னொரு அம்சம், அந்த ஆங்கிலம் தவிர்த்த வேறு உலக மொழிகளிலே பிரான்ஸ், ஜெர்மனி, நோர்ஜியன் பல்வேறு மொழிகளிலும் நம் tamil மக்கள் தங்களுடைய அனுபவங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதன் மூலம் என்ன நடக்கின்றது என்றால், இந்த உலக மொழிகளிலே இதுவரை பேசப்படாத பல்வேறு பிரச்சனைகள் பேசப்பட்டதாக அடையாளப்படுத்தப்படுகின்றன. இது ஒரு மிக முக்கியம். இங்கே கலாமோகன் என்பவர் ஒருத்தர் பிரான்சில் தன்னுடைய கவிதைகளை பிரான்ஸ் மொழியில் எழுதியதன் மூலம் மிகப்பெரிய மாற்றத்தை பிரெஞ்சு இலக்கியத்துக்கு ஏற்பட்டதாக ஒரு பிரெஞ்சு விமர்சகர் கூறுவார். அதேபோல் உண்மையிலே ஒரு நாவலை மொழிபெயர்ப்பது என்பதும், ஒரு நாவலாசிரியரே தன்னுடைய நாவலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறது என்று கூட இல்லை. இது உதயன் அவர்கள் ஆங்கிலத்தில் நேரடியாக எழுதியிருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமான. அந்த விதத்தில் இந்த லண்டனுடைய புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களுக்கு, இந்த ஆங்கில மொழி பேசுகின்ற மக்களுக்கு, இந்த இலங்கை மக்களுடைய பிரச்சனை மொழிபெயர்ப்பின் சொல்வதை விட ஒரு படைப்பாளி நேரடியாக தன்னுடைய படைப்பிலே சொல்லியிருப்பது மிக பாராட்டத்தக்கது. இத்தகைய முயற்சிகள் எதிர்காலத்தில் நடக்கின்ற போது உலக சமுதாயத்திற்கு இங்கு இலங்கை வாழ் tamil பேசும் மக்களுடைய பிரச்சனையை எடுத்துக்கொள்வதற்கு ஒரு வசதியாக வாய்ப்பாக அமையும் என கூறுகிறேன். இந்த வகையிலே அடுத்த நூலகத்திலேயும் நாம் மேலும் சில நூல்களை பார்ப்போம்.
ஒரு புத்தகம் வாசிக்கும் விருப்பத்தை உங்களுக்குள் ஏற்படுத்திய மகிழ்ச்சியோடு நாங்கள் இன்று உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.